ஆம்நேர்களே, எதிர்க்கட்சித் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான ஐக்கிய மக்கள் சக்தியின் தொலைபேசி சின்னத்தில் போட்டியிடுகின்ற சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இன்று காலை உங்களுக்கு இந்த செய்திகள் பல போது வந்திருக்கலாம். அதாவது அவர் இன்று நேரடியாக சென்று சந்தித்திருக்கிறார். சில நாட்களுக்கு முன்னர் இலங்கையில் பிரபலமாக பேசப்பட்ட இலங்கையினுடைய கரையோர பகுதிகள் ஊடாக இலங்கையினுடைய அண்மித்த ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தை கிட்டத்தட்ட ஒரு மாதம் அல்லது அதனை அண்மித்த கால பகுதிக்குள் கடந்து முடித்த அதன் அடிப்படையிலே அவர் இன்று பேருவலையில் இருக்கக்கூடிய சகோதரர் ஷஹ்மி ஷஹீத் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று அவரை நேரடியாக பார்வையிட்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஜனாதிபதி தன்னுடைய ஜனாதிபதி மாளிகைக்கு அழைத்து அவரை பாராட்டியிருந்தார். ஆனால் அதற்கு ஒரு தினத்திற்கு முன்பே ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார மேடையிலே தன்னுடைய வாழ்த்துக்களை, நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அது ஹம்பாந்தோட்டை பகுதியிலாக இருக்க வேண்டும் அல்லது வெள்ளவாய பகுதியிலாக இருக்க வேண்டும், சஜித் பிரேமதாச மு முந்திக்கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தன்னுடைய தேர்தல் வேலை பழுக்களுக்கு மத்தியில் நேரடியாக பேருவளைக்கு சென்று அவருடைய வீட்டிலேயே சென்று அவரை சந்தித்து பாராட்டி கொடுத்திருக்கிறார். அதோடு தன்னுடைய எதிர்கால செயற்திட்டங்களில் குறிப்பாக எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் வெற்றிக்கு பின்னர் தான் அமைக்கின்ற அரசாங்கத்திலே மிக பெரிய ஒரு பொறுப்பு, அதாவது இந்த நாட்டிற்கு டாலர் பெறுமதியை ஈட்டுகின்ற செயற்திட்டத்தில் மிக முக்கியமான இடத்தை பிடிக்கப் போவது சுற்றுலாத்துறை. அதனோடு இணைந்த தொகுதிகளுக்கான விசேட தூதுவராக அவரை நியமித்து அது தொடர்பான வேலை திட்டத்தை வழங்குவதற்கு தன்னாலான ஒத்துழைப்பை வழங்கி இப்படியான இளைஞர்களின் திறமைகளை நாட்டின் வளர்ச்சிக்கு ஈட்டிக்கொள்வதற்கு தான் எப்போதும் முன்னிற்பதாக இதன் போது சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். அவருடைய குடும்ப உறுப்பினர்களையும் அவர் சந்தித்திருக்கிறார். அவருக்கு அனுசரணை அளித்து அவர்களுடைய சிலரையும் அவர் சந்தித்திருக்கிறார். இதன் போது மிக நீண்ட நேரம் அவரோடு கதைத்துக் கொண்டிருந்த எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தன்னை பார்க்க வந்திருந்த அயல் வீட்டார்களுடனும் நிழற்படங்களை எடுத்துக்கொண்ட காட்சியும் இப்போது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் பாராட்டத்தக்க விடயம். காரணம், தேர்தல் காலங்களில் பல்வேறு வாக்குறுதிகள் அவ்வப்போது வழங்கப்படும். ஆனால் வீட்டுக்கே சென்று ஒருவருடைய திறமையை அங்கீகரிக்கின்ற ஒரு செயற்பாட்டை, அதுவும் ஒரு நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், அடுத்த ஜனாதிபதியாக வரக்கூடியவர் என்று எதிர்வு கூறப்படுகின்ற ஒருவர் சென்று பார்வையிடுவது என்பது மிகப்பெரிய ஒரு விடயம்தான். தன்னுடைய இடத்திற்கு வரவழைக்காமல் தான் சென்று பார்வையிடுவது என்பதுதான் தலைவனுக்கு உகப்பான ஒரு விடயம் என்பதனை அவர் மீண்டும் செயலிலே நிரூபித்திருக்கிறார். அவருக்கும் வாழ்த்துக்கள். அவர் பார்வையிட்ட அந்த சகோதரனுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ඉගෙන ගන්න ඔව් පිටරට ඉගෙන ගන්නකොට අපිටත් විරුද්ධව ලියුණා. මේ ඕවා ඔක්කොම ලෝකෙම තුරන් කරන්න තිබුණා.
හමේ පා
ලෝකෙන් තුරන් කරන එක ලංකාවෙන් තුරන් කරනවා කොටස.
හමේ පාට බලලා සලකපු කාලයක් තිබුණා නේ.
Oh yes, ඒකට කියන්නේ කලර් බාර් කියලා කියන්නේ.
කලබල් කියලා.
එහෙනම් all the best. අස්සලාමු අලයිකුම්. හොඳ ග්‍රිප් එකක් තියෙනවා.
මේවා තියෙන්න ඕනේ.
ආ
ලංකාවේ නෙමෙයි.
මේ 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 ග්‍රිප් එකෙන් රට ගොඩනගන්න පුළුවන්. අස්සලාමු අලයිකුම්.
මනි.
කො පුතා?